உலகெங்கும் இருக்கும் நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியில். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதம் துவக்கத்திலேயே கன்னிராசியின் அதிபதியான புதன் பகவானும் கன்னிராசிக்குள்ளே தான் இருக்கார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசியில் இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் இருக்கிறார். மீன ராசியில் சனி பகவான் வக்ரமாகி உட்கார்ந்திருக்கிறார். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் இருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசியில் கேதுவுடன் இணைந்து இந்த மாதம் துவக்கத்தில் பயணம் செய்கிறார். அதே போல் சூரியனோடு இணைந்து பயணம் செய்யும் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதத்துடைய புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதிக்கு மேலே துலாம் ராசிக்குள்ளே செவ்வாயோடு சேர்ந்து பயணிப்பார். சுக்கிர பகவானும் என்ன பண்ணுவார், கேதுவோடு இணைந்த சுக்கிர பகவான் இந்த மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி நாலாம் தேதி சூரியனோடு சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த கோச்சார கிரகங்கள் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னென்ன விஷயங்களை உணர்த்த போகிறது, என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டு அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் எல்லா இடங்களிலும் குருவாக இயங்குவீர்கள். யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் சரி அவர்களுக்கு அறிவுரை மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் உங்களுக்கு மட்டும்தான் உண்டு. ஏன்னா காலபுருஷன் ராசி என்று சொல்லக்கூடிய முதல் ராசியான மேச ராசியிலிருந்து தனுசு ராசி ஒன்பதாம் இடமாக வரும். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தெய்வீகத்தின் ஒரு இருப்பிடம். தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே ஒரு இயற்கை குணம்னா ஆசிரியர் குணம்தான். பல தனுசு ராசி அன்பர்கள் ஆசிரியராக பணியாற்றுவாங்க. பல தனுசு ராசி அன்பர்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் குறைஞ்ச ஒரு அஞ்சு பேருக்கு தன்னுடைய திறமைகளை சொல்லிக் கொடுப்பாங்க. எந்த ஒரு பிரதிபலனும் பாராமல் சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம முன்னேறி இருக்கோம், நம்மளை மாதிரி அவங்களும் முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வெளிப்படைத்தன்மையாக சொல்லிக் கொடுப்பீங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய குருநாதர்கிட்டையோ உங்களுடைய மேலதிகாரிட்டையோ அப்படி வாங்கியிருக்க மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு என்ன தோணுன்னா, நம்ம கஷ்டப்பட்டோம், ஆனால் நம்ம கீழே உள்ளவங்க இந்த கஷ்டத்தை பெறக்கூடாது, அவங்க கொஞ்சமாச்சும் நல்லது ஒரு நிலைக்கு வரணும், அவங்க நம்மளை மாதிரி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பவுமே உண்டு. ஆனால் கிட்டத்தட்ட உங்களுடைய அத்தனை விதமான முயற்சிகளும் அத்தனை விதமான செயல்பாடுகளும் ஒரு மூணு வருஷமாக ஒரு வலையில் சு சுற்றி வச்சா எப்படி இருக்குமோ, ஒரு இரும்பு லாடத்தை வச்சு க ஒரு கெட்டி வச்சுட்டா எப்படி இருக்குமோ, அதே மாதிரி தான் நீங்கள் உங்களை அப்படியே ஒரு பிளாக் மேஜிக் மூலமாக செஞ்சாங்களா இல்லை சுய ஜாதகமே செஞ்சிச்சா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறீங்க. நமக்கு யார் இதாக செஞ்சுருப்பாங்களோ, அது செய்வன எதுவும் வச்சுருப்பாங்களோ, ஏன் நம்ம வாழ்க்கை எப்படி ஒரு தடுமாற்றத்தை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் கடந்த காலங்களில் சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்போ இவ்வளோ பிரச்சனைகளையும் இவ்வளோ போராட்டங்களையும் கடந்து உங்களால் வெற்றி பெற முடியுமா அப்படின்னா உறுதியாக வெற்றி பெற முடியும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இப்போ யார் உட்கார்ந்துருக்காங்கன்னா ராகு பகவான் உட்கார்ந்துருக்கார். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல தான் சனி பகவான் வக்கரமாக உட்கார்ந்துருக்கார். அப்போ பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உள்ள தடைகள் விலக போகுது. உங்களுக்கு பிடிச்சமான வேலைகளை நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சமான வேலைகளில் ஒரு அங்கீகாரம் பெறுவீங்க. உங்களுடைய வெற்றிக்கான பாதை இந்த மாதம் உறுதியாக கோச்சார கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறது. அதே போல் நம்முடைய தனுசு ராசி என்பர்களை யாரெல்லாம் அரசாங்க வேலைக்காக முயற்சி எடுக்கீங்களோ அல்லது அரசாங்க வேலையிலே இருக்கிறீங்களோ உங்களுக்கு உறுதியாக பதவி உயர்வுடன் கூடிய முன்னேற்றம் உண்டு. டீச்சர்லாம் முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்க, மா நான் அதாவது எங்கள் செட்லேயே மாணவர்கள் தவறுகள் செஞ்சால் அப்படியே கம்பை பிரம பிர கம்பை வச்சு அடி அடி அடின்னு அடித்தாங்க. இப்போ எங்கே அடிக்க முடியுது? சட்டங்கள் போட்டு மாணவ செல்வங்களுடைய வாழ்க்கையவே சீரழிச்சிட்டாங்க. இப்போ மாணவ செல்வங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, என்னால் முடியும், நீங்களாம் டீச்சராக நீங்களாம் வாத்தியாராக வாங்க வந்து பார்ப்போம் அப்படிங்காங்க. அதே மாதிரி தான் இப்போ சமூக காலமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு உறுதியாகவே நீங்கள் யாருக்கு ஒரு ரியாலிட்டியாக உண்மையாக இருந்தீங்களோ, எப்படி இப்போ மாணவ செல்வங்கள் இப்படி வந்து புரிஞ்சுக்கிறாம பல மாணவ செல்வங்கள் இப்படி தேவையில்லாத வார்த்தையை உபயோகப்படுத்துகிறாங்களோ, அதே மாதிரி தான் உங்களை நீங்கள் யாரை உயர்த்தி விட்டீங்களோ, யார் மேலே அன்பு காட்டினீங்களோ அத்தனை விதமான நபர்களுமே உங்களுடைய ப்ளஸ் மைனஸை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ உங்கள்கிட்ட வம்பளத்துக்கு இருக்காங்க, உங்களை லாக் பண்ணுறாங்க. உங்களுடைய எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உண்மைத்தன்மையை நீங்கள் வெளிப்படையாக பேசிட்டீங்க. அப்போ இந்த பிரச்சனை, எதிர்கொள்ள முடியாத பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கான பாக்கியம் செயல்பாடுகள் இந்த மாதத்தில் சூரிய பகவான் உறுதியாக புதன் பகவானுடன் இணைந்து உங்களுக்கு கொடுக்க போகிறார். அப்போ நீங்கள் பக்காவாக பிளான் போட போகிறீங்க, பக்காவாக உங்களுடைய திட்டங்கள் இருக்க போகுது. உங்களை யார் இப்போ வரையும் கஷ்டப்படுத்துனாங்களோ, யார் உங்களை ஒரு புதக்குழியில் தள்ளின மாதிரி உங்களுடைய ரியாலிட்டியை வாங்கி கொண்டு உங்களை சுயநலமாக பயன்படுத்துகிறாங்களோ அத்தனை விதமான நபர்களுக்குமே கோச்சார கிரகங்கள் பதிலடி கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உண்டு. அதே போல் உங்களுடைய குழந்தைகளுடைய அறிவு ஆற்றல் ரொம்ப சூப்பராக வரும். நிறைய சிந்தனைகள் அவங்க செயல்படுவாங்க. உங்களுடைய லைஃப்பில் சுப செலவுகள் உருவாவதற்கான வாழ்க்கை உருவாக போகுது. உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை சந்திக்க போகிறீங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. மாணவ செல்வங்களுக்கு, மாணவ மாணவியர் அனைவருக்குமே படிப்பில் நல்ல ஒரு வெற்றிகரமான தன்மை ஏற்பட போகுது. நல்ல மதிப்பெண் வாங்க போகிறீங்க. அதே போல் நம்முடைய தனுசு ராசி அன்பர்களில் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்த நிலை செல்வதற்கான வாய்ப்புண்டு. உங்களுடைய மாமனார் மாமியாராக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவரும் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவாங்க. தனுசு ராசி நண்பர்களில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒம்பது மாத காலமாக, ஒரு வருட காலமாக வயிறு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கண் வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். வேலையை விட்டு வெளியே வர வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். அப்போ இதெல்லாம் கடந்து வந்த உங்களுக்கு இனிமேல் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கோச்சார கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறது. இதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி நீங்கள் ரியாலிட்டியாகவே வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தாய்க்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. அம்மா தான் என் உலகம்ப்பா, என் அம்மா விட்டால் வேறு எனக்கு எதுவுமே கிடையாது. மனைவியாக இருக்கட்டும் கணவனாக இருக்கட்டும், என்னுடைய அம்மா தான் என் உலகம், எங்கள் அம்மா சொன்னால் மட்டும்தான் கேட்பேன் அப்படின்னு ஒரு ரியாலிட்டியாக இருக்க போகிற கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தனுசு ராசிக்கு பொருந்தும். அதனால தான் சில தனுசு ராசி நேயர்களுடைய பார்ட்னர் சொல்லுவாங்க, என்னை எதுக்கு கல்யாணம் முடிச்சிங்க, என்னை எதுக்குப்பா கல்யாணம் முடித்த, நீ உங்கள் அம்மா பேச்சை கேட்டு இருந்திருக்க வேண்டியதானே, அம்மா அம்மான்னு உலகம், அம்மா தான் உலகம், அம்மாவோட குடும்பம் தான் உலகம், நீ இருந்துக்கலாமே அப்படிலாம் கேட்டிருப்பாங்க. அப்போ உங்களுடைய உண்மையான அன்பு உண்மையான பாசங்கிறது அவங்களுக்கு புரியலைங்கிறத நீங்கள் வருத்தப்பட்டிருப்பீங்க. அப்போ இனிமே புரிஞ்சுக்கிடுவாங்க, இனிமே உங்களுடைய ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிடுவாங்க. பாசம் யார் மேலே வைக்காரு, நம்ம அம்மா அவங்களுடைய அம்மா மேலே தானே வைக்காங்க, அவங்க நம்ம அத்தை தானே அப்படின்னு சொல்லி ஆண்கள் ஆண்களை பெண்கள் நினைப்பாங்க. அதேபோல் தன்னுடைய மனைவியை ரியாலிட்டியாக புரிஞ்சுக்கிட்டு மனைவியுடைய ஒவ்வொரு தேவைகளையும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நிவர்த்தி பண்ணி கொடுத்து அவர்களுக்கு சாதகமாக நீங்கள் அமைத்து உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. எந்த போட்டினாலும் கலந்துக்கோங்க. இந்த மாதம் புரட்டாசி மாதம் தனுசு ராசி என்பவர்களுக்கு எல் அத்தனை விதமான போட்டிகளிலுமே ஒரு நல்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு, கடன் தொல்லையிலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்பு, குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, பல நாட்களாக நீண்ட நாட்களாக மனசுக்குள் உள்ள ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகளும் கிரக அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. இதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தினா வெற்றி என்பது நம்முடைய தனுசு ராசினியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கிரீடமாக வரப்போகுது.
அந்த அளவுக்கு உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதை கூறிக்கொள்கிறேன். நேர்களே, நீங்கள் தற்போது வரை பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது சதவீதம் உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம எடுத்த கோச்சார பலன்கள்லேயே உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இதை தாண்டி நீங்கள் ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், உங்களை ரொம்ப டிப் டிப்ரெஷன் ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாம் எப்போ கடந்து வருவோம், என்னோடய வாழ்க்கையில் எப்போ நான் நினச்சது நடக்கும், ஒரு மாற்றத்துக்குரிய விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பல கேள்விகளோடு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகளையும் மிக தெளிவாக துல்லியமாக நீ தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்டுட்டு, அதாவது பிறந்த தேதி, மாதம், நேரம், பிறந்த ஊர், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிவிடுங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பின பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்போம். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க உறுதியாக நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆஃபீஸில் ஸ்டாஃப் தான் எடுப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் சொல்லி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிட்டீங்கன்னா அதற்கு பிறகு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளையும் துல்லியமாக பர்ஃபெக்டாக பதில் கூற நான் காத்திருக்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கால் பண்ணுற நேரம், அதுபோல் நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுற நேரம் அப்படிங்கிறத வச்சு பிரசனம் பார்க்கலாம். அதே போல் வெற்றிலை பிரசனம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமக்கோள் பிரசனம், இப்படி நிறைய விதமான வகையில் உங்களுடைய எதிர்காலத்தை துல்லியமாக கணக்கிட உறுதியாக முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் யார், எந்த ஊர், எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெளிவாக கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பதில் தெளிவாக குறிப்பிட முடியும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.